புதுக்கோட்டை மாநகராட்சியின் முதல் மேயர் திருமதி திலகவதி செந்தில் மாநகர பகுதிகளில் தொடர்ந்து ஆய்வுப் பணிகளை தீவிரமாக செய்து வருவது பொதுமக்கள் மத்தியில் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தமிழக அரசு புதுக்கோட்டை நகராட்சியை மாநகராட்சியாக அறிவித்து புதுக்கோட்டை மாநகராட்சியின் முதல் மேயராக திருமதி திலகவதி செந்தில் பதவியேற்று மேயருக்கான ஆணையை தமிழக முதலமைச்சர் மு. க. ஸ்டாலின் அவர்களிடமிருந்து பெற்றுக் கொண்டார். இந்நிலையில் மாநகராட்சியாக அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்ட நிலையில் முதல் மாநகராட்சியின் மேயர் திருமதி திலகவதி செந்தில் புதுக்கோட்டை மாநகராட்சியில் உள்ள அரசு பள்ளிகளில் தொடர்ந்து திடீர் ஆய்வுகளை மேற்கொண்டு வருகிறார். குறிப்பாக புதுக்கோட்டை சந்தப்பேட்டை அரசு பள்ளியில் பொதுமக்கள் பள்ளிகள் குறித்து மாநகராட்சி மேயர் அவர்களுக்கு தகவல் தெரிவித்தால் உடனடியாக அந்த பள்ளிகளுக்கு சென்று நேரடியாக ஆய்வு பணியை மேற்கொண்டார். இதேபோல் மாநகராட்சியில் உள்ள அரசு பள்ளிகளில் திடீர் ஆய்வு மேற்கொள்வதை வழக்கமாக வைத்துள்ளார். தொடர்ந்து அரசு பள்ளிகளில் திடீர் ஆய்வு மேற்கொண்டு வரும் மாநகராட்சியின் மேயர் திருமதி திலகவதி செந்தில் நடவடிக்கைக்கு பொதுமக்கள் மற்றும் பெற்றோர்கள் மத்தியில் பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது.